எல்லா உயிர்க்கும் என்னை போன்ற எளியவளையும் வலியவளாக மாற்றிய என் அண்ணன் என் உயிருக்கும் வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தளபதியின் போர்படை தளபதியாக விளங்கும் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மல்ல சமுத்திர ஊருன்னு நினைச்சு வந்த தாவேக்காவின் மக்கள் காட்டிட்டிங்க நான் மதுரையில இருந்து வந்திருக்கேன் இவர் உங்கள் வீட்டு பிள்ளை இது ஊரறிந்த உண்மை இவர் செல்லுகின்ற பாதை பாதை காட்டும் அண்ணா என்ன சொன்னாரு மக்களிடம் செல் மக்களுடன் மக்களிடமிருந்து கற்றுக்கொள் அதைதான் இன்று நம் கழகத்தின் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அண்ணன் திரு அருண்ராஜ் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் திருச்செங்கோட்டில் உள்ள குரலற்றவர்களின் குரலாக இன்று ஒழித்துக் கொண்டிருப்பது நம் அருண்ராஜ் அண்ணன் அவர்களின் குரல் மட்டும் தான் என்பதை இங்கு பதிவு செய்து கொள்கிறேன் நம்ம சிங்க பெண்கள் எல்லாம் சேர்ந்து அண்ணன் கூட விசில் அடிச்சுட்டு இருந்தாங்க அந்த விசிலுக்கு என்ன அர்த்தம் அண்ணன் எங்களுக்கு என்ன பிரச்சனை இந்த விசில் அடிப்பேன் நீங்க வந்து நிக்கணும் சொல்ற சத்தம் அது ஆட்டோ ஓட்டுநர்கள் சேர்ந்து அண்ணன் கூட விசில் அடிச்சுட்டு இருந்தாங்க அதுக்கு என்ன அர்த்தம் அண்ணன் நாங்க நிம்மதியா ஆட்டோ ஓட்ட போனோம் ஏன் அக்கா மாருக்கும் தங்கை மாருக்கும் அம்மா மாருக்கும் பாதுகாப்பான ஆட்சியை தளபதியிடம் கொள்கை சொல்ற சத்தம் அது ஆண்கள் கூட்டம் தான் அதிகமாக இருக்குன்னு உள்ள வந்தோட நினைச்சேன் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு கூட்டம்

மங்கை வேளர அஞ்சலையம் கொள்கை தலைவரா வழிகாட்டியிருக்காங்க அவங்கள மாதிரி நம்மளும் தைரியமாகவும் தியாக உணர்வோடு இந்த சமுதாயத்துக்காக உழைக்கணும்னு நம்ம ஆட்சி மாதிரி உள்ள வரும்போது சொல்லிட்டு இருந்தாங்க நூறு நாள் வேலை திட்டத்துல சரியான வாய்ப்பே கிடைக்கல உண்மைதான நூறு நாள் வேலை சரியாக திமுக ஓட்டு கேட்டு வரும்போது என்னன்னு எப்படி ஆட்டணும் இல்ல உங்களுக்கு ஓட்டு காட்டணும் நீங்க கரெக்ட் தானே நம்ம ஊர்ல இன்னொரு பிரச்சனை என்ன சொல்லியிருந்தாங்கன்னா சத்துணவு ஊழியர்கள் வந்து இங்க கம்மியா இருக்காங்கன்னு சொல்லி ஆனா பாவங்க நம்ம குழந்தைங்களுக்கு ஊட்டச்சத்து கொடுக்கற அங்கன்வாடி ஊழியர்கள் பல நாட்களா போராடிக்கிட்டு இருக்காங்க பிங்க் பஸ் ஊட்டோ பிங்க் பஸ் ஊட்டோன்னு பெருமையா பேசுறீங்களே அங்க எங்க அக்கா மாரோ அம்மா மாரோ பிங்க் சேலை கட்டி போராடுறது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா முதல்வர் அவர்களே இந்த தமிழக பெண்கள் கண்ணீர்ல வாழ்றீங்க நீங்க இந்த ஆட்சி தேவையா நமக்கு இந்த ஆட்சி தேவையா சத்த பத்தல யார் ஆட்சிக்கு வரணும் யார் ஆட்சிக்கு வரணும் இந்த நகராட்சி ஆபீஸ்க்கு கிட்ட கேட்கணுங்க சத்தமா சொல்லுங்க யார் ஆட்சி வரணும் நம்ம அருண்ராஜ் சார் வந்து ரொம்ப கேஜி அருண்ராஜ் அவரோட இனிஷியல் ஒரு சொல்லலாம் ஜென்டில் உண்மையிலேயே ரொம்ப தங்கமான ஊடகத்துல ஒரு முதல் முதல்ல ஒரு விவாதத்துல கலந்து கொண்டேன் அத பார்த்துட்டு எனக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பினார் நல்லா பண்ணிருக்கமா இன்னும் நல்லா படி நீ பெரிய நிறைய வளரலாம் அப்படின்னு இப்படி ஒவ்வொரு பெண்ணையும் ஊக்குவிக்கிறதுக்கு தமிழக வெற்றி கழகத்தால மட்டும் தாங்க முடியும் அதனாலதான் அந்த மாதிரி ஆட்களா மட்டும்தான் நம்ம தளபதி தேடி கொண்டு வந்து வச்சிருக்காரு இந்த தங்கத்தை நீங்க விட்டுறாதீங்க திருச்செங்கோடு மக்களே இந்த தங்கத்தை தவற விட்டு விட்டால் நம் தலையெழுத்தை மாற்ற முடியாது திருச்செங்கோடு மக்களே ஒரு இன்னைக்கு மக்கள் குறை கேட்பு கருத்து கேட்பு கூட்டத்தில் இருந்தோம் அப்ப ஒரு ஆட்டோ ஓட்டுநர் ஒரு அம்மா வந்து சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்னா நாங்க ரொம்ப டீசல் வில எல்லாம் ஏறிடுச்சு கஷ்டப்படுறோம் விலவாசி ஏறிடுச்சு கஷ்டப்படுறோம் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க கடைசியா வந்து நறுக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க என் புருஷமாரெல்லாம் டாஸ்மாக்கு போகாம ஞாபகம் இருந்தா நான் இந்த காக்கி சட்டைய போட தேவையில்லை இப்படியே அக்காமார்களையும் தாய்மார்களையும் வேலைக்கு அனுப்ப வைத்து வேலைக்கு போவது வந்து பெண்களோட எம்பவர்மெண்டா இருக்கணும் அவங்களோட பாவர்டியா இருக்க கூடாது முதல்வர் அவர்களே இதுல வெல்லும் பெண்கள் தமிழ்நாடா எங்க சத்துணவு ஊழியர்கள் அக்கா ஜெயிச்சுட்டாங்களா ஜெயிக்கல எங்களோட ஆசிரிய பெருமக்கள் ஜெயிச்சுட்டாங்களா ஜெயிக்கல பதிமூணாயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்துல எங்கெங்க குடும்பம் நடத்துறது இருக்கிற விலவாசியில கரண்ட் பில்லு கூட நான் உள்ள நுழைஞ்சிட்டு போதே என்ன சொல்லிட்டாரு கரண்ட் பில்ல பார்த்தாலே பதவ வச்சிருச்சு

மிதக்கிற இந்த தமிழகம்னு சொல்லி போவாங்களா அவங்க நம்புற ஒரே பிராண்ட் நோட்டில் நோட்டுல உள்ள காந்தி தாத்தா மட்டும்தான் ஐயாயிரம் ரூபாய் ஓட்டு கொடுத்தாலும் யோசிக்கணும் மக்களே நீங்க அஞ்சு வருஷத்துக்கு அவங்க கொள்ளை அடிக்கிறதுக்கு ஐயாயிரம் ரூபாய் குடுத்தாலோ ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு எவ்வளவுங்க மூன்று ரூபாயா அப்ப நம்மளோட மதிப்பு இந்த மூன்று ரூபாயா நான் இத்தனைக்கு அதிகபட்சமா சொல்றேன் குறைஞ்சபட்சமா வச்சா என்ன நம்மளோட மதிப்பே அவ்வளவுதான் சொல்றாங்க அப்படிப்பட்டாலும் நம்ம மதிக்கணுமா அப்ப அவங்களுக்கு ஓட்டு போடுவீங்களா இங்க இருக்க பெண்கள் ஆண்கள் எல்லாருக்கும் இந்த சகோதரி கேட்கிற ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா உங்களை வாழ்க்கையில முன்னேற்றதுக்கான திட்டங்களோட வர்ற நம்ம தமிழக வெற்றி கழகத்தை மட்டும் தான் நீங்கள் ஆதரிக்க வேண்டும் உங்களை இத்தனை நாள் ஏமாத்துனவங்கள நீங்க ஆதரிக்க கூடாது எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே இன்னும் எத்தனை காலம் இந்த வார்த்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட முடிவுக்கு வரணும் நம்ம தமிழக வெற்றிக்கலாம் ஆட்சிக்கு வரணும் விஜய் என்பது மூன்று எழுத்து வெற்றி என்பதும் மூன்றெழுத்து ஆட்சி என்பதும் மூன்று எழுத்து திமுக என்னும் மூன்று எழுத்து தீய சக்தியை வீட்டுக்கு அனுப்பி தாவேகா என்னும் மூன்று எழுத்து தூய சக்தியை ஆட்சி கட்டில அமர்த்தும் வரை இங்க இருக்க ஒரு கூட்டமும் காலும் வேலும் பல்லுக்குருதி நாளும் ரெண்டும் சொல்லுக்குருதி மனசாட்சி உள்ள மக்களாட்சிக்கு தளபதி மட்டும் தான் உறுதி என்று கூறி எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க நன்றி வணக்கம் பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் என்னை போன்ற எளியவளையும் வலியவளாக மாற்றிய என் ஆறுயிர் அண்ணன் என் உயிருக்கும் மேலான அன்பு தளபதி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தளபதியின் போர்படை தளபதியாக விளங்கும் கழக பொதுச் அண்ணன் ஆனந்த் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மல்ல சமுத்திரோ ஊருன்னு நினைச்சு வந்தேன் தாவேக்காவின் மக்கள் சமுத்திரோன்னு காட்டிட்டிங் நான் மதுரையில இருந்து வந்திருக்கேன் இவர் உங்கள் வீட்டு பிள்ளை இது ஊரறிந்த உண்மை இவர் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை பேரறிஞர் அண்ணா என்ன சொன்னாரு மக்களிடம் செல் மக்களுடன் வாழ் மக்களிடமிருந்து கற்றுக்கொள் அதைதான் இன்று நம் கழகத்தின் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அண்ணன் திரு அருண்ராஜ் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் திருச்செங்கோட்டில் உள்ள குரலற்றவர்களின் குரலாக இன்று ஒழித்துக் கொண்டிருப்பது நம் அருண்ராஜ் அண்ணன் அவர்களின் குரல் மட்டும் தான் என்பதை இங்கு பதிவு செய்து கொள்கிறேன் நம்ம சிங்க பெண்கள் எல்லாம் சேர்ந்த அண்ணன் கூட விசில் அடிச்சுட்டு இருந்தாங்க அந்த விசிலுக்கு என்ன அர்த்தம் அண்ணன் எங்களுக்கு என்ன பிரச்சனை இந்த விசில் அடிப்பை நீங்க வந்து நிக்கணும் சொல்ற சத்தம் அது ஆட்டோ ஓட்டுநர்கள் சேர்ந்து அண்ணன் கூட விசில் அடிச்சுட்டு இருந்தாங்க அதுக்கு என்ன அர்த்தம் அண்ணன் நாங்க நிம்மதியா ஆட்டோ ஓட்ட போனோம் ஏன் அக்கா மாருக்கும் தங்கை மாருக்கும் அம்மா மாருக்கும் பாதுகாப்பான ஆட்சியை தளபதியிடம் கொள்கை சொல்ற சத்தம் அது ஆண்கள் கூட்டம் தான் அதிகமாக இருக்குன்னு உள்ள வந்தோட நினைச்சேன் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு கூட்டம் அப்புறம்தான் பார்த்தா தெரியுது தமிழக வெற்றி கழகத்திற்கு புரட்சி தலைவருக்கு அப்புறம் நம்ம புரட்சி தாய்மார்கள் வர்றாங்க காசு தேவையா நமக்கு நமக்கு தேவை